தருமபுரி கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நம்முடைய அருமை சகோதரர் மணி புவனேஸ்வரி தம்பதியுடைய மகன் பிரகதீஸ்வரன் திரு கோவிந்தன் சுகுணா தம்பதியுடைய அருமை மகள் மது பிரதீஷா ஆகியோருடைய விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்து அமர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்னுடைய இணைய சகோதரர் தோல் திருமாவளவன் அமைச்சர் பொதுமக்கள் மாண்புமிகு வேரவர்களே மாண்புமிகு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களே மாண்புமிகு சிவசங்கர் அவர்களே மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களே தருமபுரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் அன்பிற்கினிய பழனியப்பன் அவர்களே வருகை தந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களை நண்பர்களை ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழகத்துடைய நிர்வாகிகளை கழகத்தின் பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய வனமக்களே மணமக்குடைய பெற்றோர் உற்றார் உறவினர்கள என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரவர்களின் உயிரினும் அன்பு உடன்பிற்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் ஆ மணி அவர்களுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த திருமண விழாவில கலந்து கொண்டு மனவிழா நிகழ்ச்சி நடத்தி வைத்து மனவிழா கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது அதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் மணி அவர்களை பற்றி இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும் இன்றைக்கு கூட எந்த சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியும் என்று நான் கருதுகிறேன் அவர் சில நாட்களுக்கு முன்பு உடல் நிலை உற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நாளை தினம் ஏன் இன்றைய தினமே சென்னைக்கு சென்று மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலையில அவர் இந்த நிகழ்ச்சிக்காக மருத்துவர்கள் அனுமதி பெற்று இங்கு வந்திருக்கிறார் ஆக உடல்நலத்தை பற்றி இல்லாமல் கவலைப்படாமல் தலைவர் வருகிறார் அதுவும் நம்முடைய வீட்டில் நடைபெறக்கூடிய திருமண நிகழ்ச்சிகளை பங்கேற்க வருகிறார் உடல்நலத்தை விட என்னை அதுதான் முக்கியம் என்ன அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதை எண்ணி நாமெல்லாம் நிகழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம் ஆக மணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து கழக உறுப்பினராக தன்னை நினைத்து கொண்டு களப்பணியை ஆற்றி வருகிறார் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் இவருடைய ஆற்றலை பார்த்து இரண்டாயிரத்தி பதினாறுல மாவட்ட வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை அமைப்பாளராக பொறுப்பேற்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றார் அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாப்பி ரெட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழகத்தினுடைய வேட்பாளராகவும் இருக்கிறார் அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு வரை மாவட்ட குழுவினுடைய உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தருமபுரி மேற்கு மாவட்டத்தினுடைய துணை செயலாளராக அவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து நிறைவேற்றியிருக்கிறார் இப்படி படிப்படியாக அடுத்தடுத்து அவருக்கு பல பொறுப்புகள் அவரை தேடி வந்து அதை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் பணியாற்றிய அந்த சிறப்பான எல்லாம் எண்ணி பார்க்கிற நேரத்திலே தான் அவர் இப்பொழுது தருமபுரி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராகவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அதே போல இன்றைக்கு தருமபுரி கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருந்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் ஆக மக்கள் பணி கழக பணி திரட்டு பணிகளையும் அவர் சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் மணி என்கிற பெயருக்கு முன்னால அவருடைய ஆ அந்த தான் அவருடைய அமைந்திருக்கிறது அவருடைய சிறப்பான செயல்களை பார்த்து எல்லோருக்கும் வியப்பு தான் அது அப்படியா என்று எல்லோரும் சொல்லக்கூடிய வகையில் வளர்ந்திருக்கிறார் நம்முடைய மணி அவர்கள் ஆக கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு அது பதவிகளாக இருந்தாலும் பொறுப்புகளாக இருந்தாலும் தேடி வரும் ஆக அப்படி தேடி வந்த பொறுப்பைத்தான் இன்றைக்கு அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய மணி பேருக்கேற்றால் மணியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிக ஆக இப்படிப்பட்ட ஒரு செயல்வியுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மனவிழா நிகழ்ச்சியில் பங்கேற்கிற நேரத்தில் நான் உள்ளபடிய மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் நேற்றைய தினம் மிக முக்கியமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தை சென்னையில் நடத்தி முடித்துவிட்டு நானும் நம்முடைய தொழில் நெருமாபர்களும் மற்றவர்களும் இங்கே வந்திருக்கிறோம் நேற்று தான் நேற்று அந்த கூட்டத்தை கூட்டி பல்வேறு கருத்துக்களை எல்லாம் வழங்கியிருக்கிறோம் முக்கியமான தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம் என்ன என்பது உங்களுக்கும் தெரியும் அடுத்த ஆண்டு நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை சதி செயலை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது ஆக அதை தடுப்பதற்கான முயற்சியில் நம்முடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து பேசி தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் அங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும் உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அதற்கு உரிய காலத்தை கொடுக்கணும் அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது அதற்கு காரணம் உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க இப்போ மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க பீகார்ல இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே அது மட்டுமல்ல மக்களவையின் தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய இளம் தலைவராக விளங்கிக் திரு ராஜீவ் அவர்கள் அதே போல பீகாரினுடைய இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி செஞ்சாங்க அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கம் தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் இருக்கக்கூடிய மற்றும் சில மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க அதை தடுத்து நிறுத்தத்தான் நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்று தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் நாம் நடத்தின கூட்டத்துக்கு கூட இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பங்கேற்கல இன்னும் ஓரிரு கட்சிகள் அதில் பங்கேற்கல தேர்தல் ஆணையத்தில் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அதுக்காக நான் உள்ளபடியாக அவங்களுக்கு நன்றி சொல்றேன் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்கள் இதுல கூட இரட்டை வேடத்தை காட்டியிருக்கிறார் பாஜகவுக்கு பயந்து தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையை எதிர்க்க பழனிசாமி பயப்படுகிறார் அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அறிக்கையையும் அவர் வெளியிட்டு இருக்கிறார் இன்று பத்திரிகை நீங்கள் பார்த்துருக்கலாம் இதை காட்டுகிறது தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கையில் பழனிசாமி அவர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது தான் இது காட்டுகிறது ஆனால் அவரால் வெளிப்படையாக இது எதிர்க்க முடியல தான் பாஜகவினுடைய பாதம் தாங்கி பழனிசாமி என்பதை நொடிக்கு ஒரு முறை அவர் நான் சொல்றேன் பாஜக எப்படிப்பட்ட சதி செயலை செய்தாலும் அவங்களால தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக நான் குறிப்பிட விரும்புகிறேன் அதனால தான் தங்களுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டில் எதுவும் எடுபட மாட்டேங்குது அந்த ஆத்திரத்தில் தான் நம்ம மேல இருக்கக்கூடிய வன்மத்தில் வன்மத்தில் தான் இப்ப என்ன பேசுறாங்க அதிலும் குறிப்பாக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே போய் பீகார் மாநிலத்தில் போய் என்ன பேசி இருக்கிறார் தான் எல்லாருக்குமான பிரதமராக விலகி கொண்டிருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் ஆனால் அங்கே போய் என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டை காட்டி பீகார்ல வெறுப்பு பேச்சை பேசி இருக்கிறார் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டை எல்லோருடனும் சகோதரத்தோடனும் பழகக்கூடிய நன்மை பற்றி இந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும் கடந்த ஒன்றாம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய தினத்தந்தி நாளிதழ்களில் கூட பீகார் மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அழைத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்கிறது தமிழ்நாடு எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருது தங்களுடைய வாழ்க்கை தரத்தை இப்படியெல்லாம் உயர்த்தி இருக்குதுன்னு மிக தெளிவா பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரியக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பீகார் மக்கள் பேசியிருக்கிறார்கள் ஆனால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பீகாரில் வாக்கரசியலுக்காக அங்கே போய் நாடகத்தை இருக்கிறார் நான் கேட்கிறேன் மாண்மிகு பிரதமர் மோடி அவர்கள் பீகாரில் பேசின அதே கருத்தை இந்த தமிழ்நாட்டை வந்து பேச முடியுமா பேசுவாரா பேசுவதற்குரிய தைரியம் இருக்கிறதா என்ற கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன் ஆக யார் என்ன சதி செஞ்சாலும் எத்தனை அவதூறுகளை நம்ம பரப்பினாலும் எவ்வளவு போலி செய்திகளை எல்லாம் அவர் உருவாக்கினாலும் நான் தெளிவோடு சொல்லுகிறேன் இங்கே நம்முடைய தோல் திருமாவர்கள் குறிப்பிட்டதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி நிச்சயம் அமையும் அமையும் என்று நான் இந்த நேரத்தில் அன்றைக்கு எல்லா சேனல்லையும் சொல்லுகிறேன் எல்லா டிவியிலையும் எல்லா சேனல்களையும் திராவிடமான டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி அமைந்தது என்ற செய்தி தான் வரப்போகிறது அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் ஆக தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இதை நான் இங்கே தெளிவோடு சொல்ல விரும்புகிறேன் ஆக ஏழாவது முறையாக கழகம் ஆட்சி அமைய நீங்கள் எல்லாம் உறுதுணையாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுகவிடிருந்து மீட்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டை பாஜக அதிமுக இருந்து பாதுகாக்கக்கூடிய தேர்தலாக அமையப் போகிறது எனவே கலைஞருடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நிரூபிக்க வேண்டும் அதற்கான வெற்றிக்கு நீங்கள் உழைக்க வேண்டும் இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மணமக்கள் கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய பெயர் ஒருவேளை தமிழில் அழைக்க முடியாத நிலையில் இருக்கலாம் ஆனால் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் மணியின் மீது நான் வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் தமிழ் உணர்வை தமிழகத்தில் உருவாக்குங்கள் அதற்கு நீங்கள் உறுதியை தர வேண்டும் என்று அந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்